இது வந்து பார்த்தீங்கன்னா 28/8/2024 இன்றைக்கி dear தான் பார்க்க போகிறோம். dear வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஒரு மணி ஷோவில் நமக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னமா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா மாத கடைசி ரொம்ப டிஃபிகல்ட்டான நம்பர் தான் வந்து விழுந்துட்டு இருக்குது. பார்க்கலாம், கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம மிஸ்டாங்க நம்ம கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய நண்பருடைய சேனல் ஒன்று சொல்லியிருந்தோம் இல்லையா, ட்ரெண்டிங் சுனாமி அப்படின்னு, அந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கு பேர் வந்து ட்ரெண்டிங் சுனாமி, அவ்வளோதான், வேறு பேரே கிடையாது அதில். ட்ரெண்டிங் சுனாமி, அவ்வளோதான். சரிங்களா? இது வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விளையாட்டு சம்மந்தமான சேனலு, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஆர்கனைசர் மூலியமாக செய்கிறாங்க, அது ஒரு நல்ல விஷயத்துக்காக செய்கிறாங்க, அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ட்ரெண்டிங் சுனாமி, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து 95 652, சரிங்களா? அதே மாதிரி 79 950, சரிங்களா? அதே மாதிரி 264 56, சரிங்களா? இதுதான் நமக்கு வந்த நம்பர். இந்த நம்பரே வந்து நமக்கு என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு 6 மணிக்கு கொடுத்ததில் வந்து நமக்கு 6ஆம் நம்பர் சூப்பராக சி போர்டில் மேட்ச் ஆகிருந்தது. மற்ற 9ஆம் நம்பர் வந்து நமக்கு மேட்ச் ஆகலை. நம்ம 5ஆம் நம்பர் மட்டும் தான் கொடுத்தோம் 6 மணி ரிசல்ட்டில். 5ஆம் நம்பர் மட்டும் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நமக்கு அதே மாதிரி 5ஆம் நம்பர் 3 டைம் நமக்கு திரும்ப திரும்ப கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா 652, அதே மாதிரி வந்து 950, 50, 456, அந்த அப்படியே வந்து நமக்கு அப்படியே வச்சுட்டாங்க. 5ஆம் நம்பர் தொடர்ந்து நமக்கு வச்சுக்கிட்டே வந்தாங்க. வேறு எதுவும் இல்லை. நம்ம என்ன எதிர்பார்த்தா அந்த 0க்கு 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், அது வருதான்னு பாருங்கள் அப்படின்னு கொடுத்தோம். அது மாதிரி வந்துச்சு. நம்ம வந்து 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், இல்லைன்னா 4ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். இதில் வந்து நமக்கு எப்படி கிடச்சதுன்னா நமக்கு 4 நம்பர் வரல, 9ஆம் நம்பர் வந்துச்சு. நம்ம கொடுத்த நம்பருக்கு டேரெக்டாக பவர் எடுத்து அப்படியே வந்து நம்ம 6க்கு 4ன்னு கொடுத்தோம். அடித்த நம்பர் வந்து 6க்கு 9ன்னு அடித்தாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இதில் வந்து நமக்கு சூப்பராக ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம அதுலேயும் நம்ம 4 நம்பர் மேட்ச் பண்ணி கொடுத்தோம். 4 6 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்து அது மாதிரி வந்துருந்துச்சு. ஆனால் 8 மணி 6 மணி ரிசல்ட்டில் நமக்கு அந்த ஒரு நம்பர் மட்டும் தான் நமக்கு அழகாக மேட்ச் ஆனிச்சு, மற்றபடி இல்லை. சரிங்களா? அதனால தான் நம்ம சொல்கிறோம் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். ஏன்னா அதில் வந்து நம்ம கொடுத்த நம்பரை டேரெக்டாக அப்படியே பவர், நம்ம என்ன நம்பர் கொடுத்தோமோ அதுக்கு டேரெக்டாக பவர் 4 0 ரொம்ப ஸ்ட்ராங் கொடுத்தோம். அது என்ன வந்திருக்கு, 9 5ன்னு வந்துருச்சு. சரிங்களா? சரிங்க, நம்ம கொடுத்த நம்பர் 4உடைய பவர் 9, 0உடைய பவர் 5 அப்படி மாற்றி மாற்றி வந்துருச்சு. அந்த 0 நம்ம கணக்கில் வந்துச்சு. அதனால தான் 0 மட்டும்தான் நம்ம கணக்கில் இருக்குன்னு சொன்னோம். சரிங்களா? அது மாதிரி தான் வந்துச்சு. பார்க்கலாம் எப்படி வருது. ஆனால் நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இருக்குது. ஏன்னா எனக்கு இதில் சி போர்டு ரொம்ப பர்டிகுலராக ஒரு குறிப்பிட்ட நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு 1 மணி ஷோவில் அது எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இதில் வந்து நம்ம கொடுத்த 2 நம்பர் 1 மணி ஷோவில் பொறுத்த வரைக்கும் நமக்கு 62 டேரெக்டாக கொடுத்துருந்தாங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப செமையாக வந்துருந்துச்சு. 62 நமக்கு செமையாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இங்கேயும் நமக்கு 6 மணி ஷோவும் நமக்கு அதான் சொல்ல முடியல, நமக்கு எப்பயுமே 1 மணி ஷோவும் 8 மணி ஷோவும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகும். சரிங்களா? இதுக்கு வந்து நமக்கு அடுத்த ட்ராலேருந்து நமக்கு வந்துருக்கணும். நேற்று 6 மணிக்கு வந்துருக்கும் இல்லையா, 8 மணிக்கு வந்திருக்கும். அந்த 8 மணி ஷோவும் இந்த 6 மணி ஷோ வந்து மேட்ச் ஆகும். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? அதாவது நமக்கு 1 மணி ஷோவும் 8 மணி ஷோவும் எப்படி மேட்ச் ஆகுதோ அதே மாதிரி மறுபடியும் முதல் நாளுக்கு முன்னாடி நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 8 மணி ஷோ கொடுத்தாங்கன்னா 8 மணி ஷோவும் 6 மணி ஷோவும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகும். புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த 1க்கு 6க்கு மேட்ச் ஆகுது, அதே மாதிரி 8க்கும் 6க்கு மேட்ச் ஆகுது, அவ்வளோதான். சரிங்களா? 1க்கு 8க்கு மேட்ச் ஆகுது, 1க்கு 8க்கு மேட்ச் ஆகும் மாதிரி அதே மாதிரி அதில் வந்து 6க்கு 8க்கு மேட்ச் ஆகும். அந்த மாதிரி தான் சொல்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தாங்க வரும், இந்த மாதிரி தாங்க வரும்னு சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரியான ஆட்டம் தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதோ அது தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நான் இந்த கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் என்னங்க வரும்? எனக்கு வந்து 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கலாம், அது மட்டுமே நீங்கள் வச்சுருங்க போதும். சரிங்களா? அது உங்கள் கணக்கில் இருக்காங்கிறதே பாருங்கள். நான் தனியாக கொடுக்குறேன். இந்த நம்பர் எதுவும் கணக்கில் வருதாங்கிறீங்க. நம்மளால் ஜென்ரேட் பண்ணி எடுக்க முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். பட் அது உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். என்னங்க திடீர்னு 4ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? 4ஆம் நம்பருக்கு தான் வருது, 3ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் தான் வருது, வேறு எதுவும் வரல. ரொம்ப ஸ்ட்ராங்காக 4க்கு 4க்கு 3 தான் வரணும்னு காமிக்குது, வேறு எதுவும் காமிக்கல. சரிங்களா? அதனால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதா இருந்தால் ப்ளே பண்ணி பாருங்கள். 4க்கு 3 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 9க்கு 4ன்னு வந்துச்சு இல்லையா? இந்த 9க்கு 4ன்னு வந்துச்சுனாலே அடுத்தது என்ன வரும்? ஒரு நம்பர் தள்ளி உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஒரு 5ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 3ஆம் நம்பர் வரும். இப்படி தான் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொன்னோம். நம்ம கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வருதுன்னா 3ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் அழகாக மேட்ச் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இதில் ஒரு 2 நம்பர் மட்டும் தரேன், அதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். 2 நம்பர் தரேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க தரேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 4ஆம் நம்பர் எனக்கு திரும்ப 4 நம்பர் கொடுங்க. எஸ், அதே தான் சொல்கிறேன். திரும்ப வந்தால் 3ஆம் நம்பர் ஆடணும், இல்லை 4ஆம் நம்பர் அங்கேயும் நிற்கணும். அது மாதிரி தான் எனக்கு காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் வருதாங்கிறது பாருங்கள். 2 நம்பருமே கொஞ்சம் பேசிக்காக வர மாதிரி தான் இருக்குது. 3 அல்லது +4, இந்த 2 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இந்த பி போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. ஏன் 7ஆம் நம்பர் வருதுன்னா 5க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இந்த ஜாவில் 7ஆம் நம்பர் கொஞ்சம் பிரதானமாக இடம் பிடிக்க போகுது அப்படின்னு எனக்கு தெளிவாக தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? 7ஆம் நம்பருக்கான வாய்ப்போடு கொஞ்சம் பிரதான இடமா இருக்கும். அது மாதிரி வருது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து நமக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் 7ஆம் நம்பர் வரல அப்படின்னா 7ஆம் நம்பர் அந்த இடத்துல வரலன்னா அடுத்த கட்டமாக நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது 0 தான். சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 0வுக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 5 கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 0 கொடுக்கலாம். இல்லை 3 5 கொடுத்து டோட்டல் டிஃப்ரெண்ட் நம்பர் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அதோடைய டேரெக்டாக அந்த 5ஆம் நம்பருடைய ஆல்டர்னேட் நம்பர் 2 அல்லது 7. சரிங்களா? 2ஓட 5ஓடைய ஆல்டர்னேட்டு 2 அல்லது 7, இந்த 2 நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ ஒரு 5ஆம் நம்பர் வருதுன்னா அதுக்கு ஆல்டர்னேட்லாம் நம்பர் என்னென்ன கொடுப்பாங்கன்னா உங்களுக்கு 5க்கு 3, 5க்கு 8, அதே மாதிரி 5க்கு 7, 5க்கு 2, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. சரிங்களா? இது எப்போயுமே கொடுக்கக்கூடிய நம்பர். இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அது பவர், அதோட பவர் சேர்த்து கொடுக்குறேன். 5க்கு 3, 5க்கு 8, 5க்கு 2, 5க்கு 7. ஓகேங்களா? இந்த மெத்தடு தான் ஆடுவாங்க. இந்த இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கான மெத்தடு. இந்த இது கூட 5ஆம் நம்பருடைய ஆல்டர்னேட் நம்பர் என்னென்னா இதுதான். அதிகமாக 5ஆம் நம்பர் வரப்போ அதிகமாக வரக்கூடிய நம்பர் இதுதான். இதை பேஸ் பண்ணி தான் ஆடுவாங்க. அப்படியே ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை தான் நம்ம தெளிவாக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு வந்து மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி சி போர்டில் 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் இருக்குது. யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் கணக்கு இல்லைங்க, எனக்கு 8ஆம் நம்பர் நீங்கள் சொன்ன மாதிரி 8ஆம் நம்பர் வருதுங்க, 6க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா 6ஓட 8, 6ஓட நம்பர் 8ஆம் நம்பர், 6க்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். அப்படி வரக்குன்னா 8க்கு 1ங்கிற ஆல்டர்னேட் கொடுக்குறதுனால அதோட பவர் வச்சு கொடுக்குறோம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? 8ஆம் நம்பரோட 8ஆம் நம்பருடைய ஆல்டர்னேட் நம்பர் 1ஆம் நம்பர், அப்போ இதோடைய பவர் 6ஆம் நம்பர் இல்லையா? அப்போ அது ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வருது அப்படின்னா 8க்கு 1 வருதுன்னா 8உடைய பவர் 6 ஆல்டர்னேட் நம்பராக தான் சேரும். சரிங்களா? அதை கணக்கு தான் ஒவ்வொரு நம்பருக்கு 2 அதோட பவர் அதோடைய, ஏன்னா இது வந்து ரொம்ப ரேராக கொடுப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கொடுப்பாங்க. இது வந்து 6க்கு 8, 8க்கு 6 இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பர் வந்துச்சு, நம்ம இன்றைக்கி 6ஆம் நம்பர் வருது இல்லையா? 6க்கு 2ங்கிறது எப்போயுமே எவர் கிரீன் நம்பர். அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்றதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வந்து நமக்கு இன்றைக்கி இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 652. சரிங்களா? 950. அப்போ இந்த 5ஆம் நம்பர் நமக்கு தொடர்ந்து கண்டினியூவாக வருது இல்லையா? இப்போ இந்த கண்டினியூ நம்பரை நம்ம என்ன பண்ணுறோம்னா 1 இது 5ஆம் நம்பராக தான் இருக்கணுமா அப்படின்னு இல்லை, இப்போ 0வாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? 0வும் நமக்கு வரணும். அந்த கணக்கு தான் உங்களுக்கு அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறத என்னோட கணக்கு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எனக்கு இதில் வந்து எனக்கு வந்து பேசிக்காக நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து 37ங்கிற நம்பர் எனக்கு என்னமோ வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏபியில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து தனிப்பட்ட முறையில் கொடுக்குறேன். இந்த மாதிரி ஏதாவது ஏபியில் ஏதாவது மேட்ச் ஆகுது, 8 இப்படி வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்கிறது என்னோடய கணக்கு. இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. இதில் தான் உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி அந்த சேனலுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங் சுனாமி. அதுலேருந்து நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணி உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களால் அவங்க மேலே மேலே வளர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் நினச்சா கண்டிப்பாக அவங்கள மேலே கொண்டு வர முடியும். அடிமட்டத்தில் இருக்கவங்களை கொண்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து நல்ல விஷயத்துக்காக செய்கிறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் மேலே கொண்டு வரலாம், தப்பே கிடையாது. நம்ம வந்து காசு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணாட்டினாலும் கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்ப்பை கண்டிப்பாக பண்ணணும். நம்ம பண்ணுவோம், நம்ம கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க பண்ணுவோம் நம்ம எல்லாருமே. அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இந்த 37ங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். நான் ஓப்பனாக கொடுக்குறேன் எதுவுமே. ஏன்னா வந்து நம்ம எப்பயுமே வந்து இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கொடுக்க மாட்டோம், எப்பயாச்சும் ஒருக்கா தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி கொடுக்கும்போது இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2ஆம் நம்பர் நீங்கள் விடாத, 2ஆம் நம்பருக்கும் நீங்கள் வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் கொடுக்குறேன். உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இந்த ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை உங்களுடைய ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.